யுத்தத்தை நிறைவு செய்தவர்கள் பழிவாங்கலுக்கு உள்ளாகின்றனர். அஸ்கிரிய மல்வத்து மகாநாயக்க தேரர்களிடம் எதிரணியினர் எடுத்துரைப்பு. ஒற்றை தாய்நாட்டுக்கு துரோகமிழைத்தால் நான் மீண்டும் எழுந்து நிற்பேன், மஹிந்த ராஜபக்ஷ அறிவிப்பு. ரணிலுடன் சீன தூதுவர் சந்திப்பு. சசீந்திர ராஜபக்ஷவுக்கு பிணையளிப்பதா? நீதிமன்றின் தீர்மானம் பத்தொன்பதாம் திகதி. ஒரு மணித்தியாலத்துக்குள் முப்பத்தி ஐந்து தடவைகள் மூச்சு திணறல் என சட்டத்தரணி தெரிவிப்பு. பாலஸ்தீனத்தில் அரச பயங்கரவாதத்தை மேற்கொள்ளும் தரப்புடன் நட்புறவில்லை, எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் திட்டவட்டம். திரியாயில் தனியாரின் வயல் காணிக்கு உரிமை கோரி அரிசிமலை விகாராதிபதி அடாவடி. தொன்னூற்று மூன்று வருடங்களுக்கு முன்னர் வெளியான Virakesari இதழின் முதல் பக்கம். இலங்கை அடைந்துள்ள பொருளாதார முன்னேற்றம் வரவேற்கத்தக்கது, அமெரிக்க வர்த்தக பிரதிநிதிகள் குழு பாராட்டு. செயற்கை நுண்ணறிவால் உருவாக்கப்பட்ட உலகின் முதலாவது அமைச்சர் நியமனம். பாகிஸ்தானின் பஞ்சாப் மாகாணத்தில் வெள்ள அனர்த்தத்தால் இரண்டு மில்லியன் பேர் இடம்பெயர்வு. ஆசிய கிண்ண கிரிக்கெட் இன்று தனது முதல் போட்டியில் மோதுகிறது இலங்கை அணி. இருபதுக்கு இருபது அரங்கில் சாதனை படைத்த இலங்கை வீராங்கனை சமரி அத்தபத்து. ஐசிசி மகளிர் உலக கிண்ண வரலாற்றில் முதல் தடவையாக நடுவர்கள் அனைவரும் பெண்கள். தீர்மானங்களை எடுப்பதற்கு முன்னர் அரசாங்கம் பெருமளவில் கலந்தாலோசனை நடத்த வேண்டியது அவசியம், கலாநிதி ஜெஹான் பெரேராவின் கட்டுரை. தமிழக சுற்றுப்பயணத்தை இன்று தொடங்குகிறார் விஜய். திருச்சியை தேர்ந்தெடுத்தது ஏன்? நாட்டிய பாவங்களில் முகம் பெறும் முக்கியத்துவம். இது தொடர்பில் வெளிவந்துள்ள பல முக்கிய தகவல்களை அறிந்து கொள்ள இன்றைய நாளுக்கான Virakesari நாளிதழின் மின்னிதழை வாசிப்பதுடன் மேலதிகமாக இணைக்கப்பட்ட பக்கங்களில் வெளிவந்துள்ள முக்கிய பல செய்திகளை my paper dot எல்கேயை subscribe செய்வதன் மூலம் படிக்க முடியும். இது உங்கள் Virakesari, எங்கேயும் எப்பொழுதும்.